2020 Learn Hindi through Tamil in 30 days. How to read and write Hindi Tamil. இன்னைக்கு வந்து read and write Hindi part number 86 சின்ன ஸ்டோரி பார்க்க போகிறோம். எப்பெல்லாம் சேனல் லைக் பண்ணுங்களோ கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. एक जंगल में पास दो भाई रहा करते थे, சரிங்களா? इन दोनों में से जो भाई बड़ा था वो बहुत ही खराब बर्ताव करता था छोटे भाई के साथ. அப்படின்னா ரெண்டு சகோதரர்கள் வந்து ஒரு காட்டுக்கு பக்கத்துல வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இந்த ரெண்டை பாத்தீங்கன்னா அண்ணன் வந்து தம்பிட்டு வந்து ரொம்ப மோசமா நடந்துக்குவான், எப்ப பார்த்தாலும் டாமினேட் பண்ணிட்டு. जैसे कि वो प्रतिदिन छोटे भाई को सब खाना खा लेता था और साथ में छोटे भाई के नए कपड़े भी खुद पहन लेता था. அப்படின்னு பாத்தீங்கன்னா தனது தம்பியோட சாப்பாடையும் சேர்த்து சாப்பிட்டுட்டு வம்பிழுத்துட்டே இருந்தான். அப்புறம் வந்து தம்பியோட புது ட்ரெஸ் இருந்தா அதையும் எடுத்து போட்டு இந்த மாதிரி இருந்தாரு. एक दिन बड़े भाई ने तय किया कि वो पास के जंगल में जाकर कुछ लकड़ियां लाए को जिसे कि वो बाद में बाजार में बेच देगा कुछ पैसे के लिए. ஒரு நாள் வந்து அண்ணன் வந்து காட்டுக்கு போயிட்டு விறகுகளை எடுத்துற முடிவு செய்யறாரு. அப்ப என்ன பாத்தீங்கன்னா जैसे ही वह जंगल में गया वही तो बहुत से पेड़ कोटे, फिर ऐसे ही एक के बाद एक पेड़ काटते हुए वह एक जादुई पेड़ पर ठोकर खाई. அப்படின்னா வந்து காட்டுக்கு சென்ற பல மரம் வந்து வெட்டான். ஒரு மரத்தை வெட்டும் போது என்னாச்சுன்னா ஒரு மந்திர மரம் இருந்துச்சு, ஒரு மேஜிக் ட்ரீ. அதை வந்து பார்த்து தடுமாறாரு. ஐசே பேட்னே கஹா. அப்ப அந்த மரம் சொல்லுது அந்த சுச்சுவேஷன்ல, அரே மேகர்பான் சார் கிருப்பியா மேரே ஷாக்கோவன் மத் காட்டோ காட்டோ, சரிங்களா, என்னோட கிளைகளை மட்டும் வெட்டாதுன்னு சொல்லுது. அகர் தும் முஜே சோட் தோ தப் மே தும்கே ஏக் சுன்ஹரா ஷேப் தூங்கா, சரிங்களா, நீ அப்படி என்னை விட்டுட்டீன்னா நான் உனக்கு வந்து ஒரு அழகான தங்க ஆப்பிள தரேன் அப்படின்னு சொல்லுது. वह उस समय सहमत हो गया लेकिन उसके मन में लालच जागत हुआ. சரிங்களா, அந்த நேரத்துல வந்து ஒப்புக்கொண்டா. ஆனா அவனுக்கு ஒரு வந்து மனசுல வந்து பேராசை இருந்துட்டே இருந்துச்சு. உஸ்னே பேடு கோ தமக்கி தி கி அகர் உஸ்னே உசே ज्यादा सेब नहीं दिया तो वह पूरा தட் காட் தேகா. சரிங்களா, அப்படின்னா என்ன பாத்தீங்கன்னா ஆனா வந்து அந்த பேராசை இருந்துச்சு. அதுக்கப்புறம் மேலும் என்ன பண்ணா அதுல இருக்க கிளையெல்லாம் ஒரு மாதிரி எல்லாத்தையும் வெட்ட ஆரம்பிச்சிட்டான். மரத்தை வந்து மிரட்டினான். அதாவது என்ன வந்து நான் உன் கிளையெல்லாம் வெட்ட திரும்ப எனக்கு ஏதாவது கொடுங்குற மாதிரி. அப் தின் தீரே தீரே டல்னே லகா वही छोटे भाई को चिंता होने लगी. இப்போது அந்த நாள் மெல்ல மெல்ல குறைய ஆரம்பிச்சது. தம்பியை பத்தி கவலை ஆரம்பிச்சிட்டான் ஒரு மாதிரி. इसलिए वह अपने बड़े बड़े भाई की तलाश में जंगल चल गया. சரிங்களா? उसने उस पेड़ के पास बड़े भाई को दर्द में पड़ा हुआ पाया, जिसके शरीर पर सैकड़ों सुई चुभी थी. அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன சின்ன சகோதரன் தேடி வந்து அண்ணனை தேடி காட்டுக்கு வரான். அப்ப பாத்தீங்கன்னா என்ன சொல்றேன்னா அந்த அண்ணனோட ஃபேஸ் உடம்புல பாத்தீங்கன்னா நிறைய ஊசி எல்லாம் குத்திட்டு ஒரு மாதிரி வலியோட கடை இருக்கிறாரு அவர் அண்ணன். சரி இருக்கு. उसके मन में दया आई। वह वो अपने भाई के पास पहुंचकर धीरे பக்கத்துல அவன் பரிதாபப்பட்டு அண்ணன்கிட்ட போய் ஒவ்வொரு ஊசியை எடுத்து காப்பாத்த பார்க்கறான். वे सभी चीजें बड़ा भाई देख रहा था और उसे अपनी पर खुश गुस्सा आ रहा था. சரிங்களா? இதை பார்த்ததும் என்ன பார்த்தீங்கன்னா அண்ணன் இதெல்லாம் பார்த்து கொண்டு இருக்கும்போது அவனுக்கு வந்து கோவம் வருது ஒரு மாதிரி. वह बड़े भाई ने उसके साथ बुरा बर्ताव करने के लिए छोटे भाई से माफी मांगी और वो बेहतर होने का वाद किया. சரிங்களா? இப்ப என்ன பாத்தீங்கன்னா இப்ப தம்பி வந்து தன்னிடம் தவறா நடந்து கொண்டதா ஏதோ சொல்லி இது பண்றான், மன்னிப்பு கேட்டு இருக்க மாதிரி ஃபீல் பண்றான் ஏதோ. पेड़ ने बड़े बड़े भाई के दिल में आए बदलाव को देखा और उनके वह सब सुनहरा सेब दिया जितना कि उनके आगे चलकर जरूरत होने वाली थी. கடைசி என்ன பாத்தீங்கன்னா அந்த மரம் வந்து மூத்த சகோதரனோட மனசு மாறத்தை பார்த்து அவனுக்கு தேவையான தங்க ஆப்பிள் வந்து கொடுத்துருது. அவ்வளவுதான். இதான் இன்னைக்கு ஸ்டோரி. ரிமைனிங் வந்து அப்கமிங் செஷன்ல பார்க்கலாம். தன்யவாத்.